Hello friends, welcome to Tamil tutorials world. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, voter id வந்து நம்ம எப்படி online இல் அப்ளை பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாகவே அப்ளை பண்ண முடியும். இப்போ வந்து அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நான் வந்து என்னோடய ப்ரௌசரை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா elections dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா நமக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா elections dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டை என்ட்ரு பண்ணுங்கள். இந்த இந்த வெப்சைட்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எலக்ட்ரோல் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எலக்ட்ரோல் சர்வீசஸ், எலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோல் சர்வீசஸ். இந்த மெனுவை நீங்கள் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அஸ் ஏ ஓட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இது மூலமாக தான் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் அஸ் ஏ ஓட்டர் இந்த மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு டேப்பில் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் எப்படி ஃபில் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா ரைட் சைட் பாக்ஸில் நம்ம வந்து தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழில் டைப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பென்சில் மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி தமிழில் டைப் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து அதை நான் எப்படி டைப் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பென்சில் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழ் கீபோர்டுன்னு ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கீயும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்கள் நேம் எதுவும் நீங்கள் ஒவ்வொரு கீயாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து தமிழில் டைப் பண்ணிக்க முடியும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூகுள் இன்புட் டூல் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஈஸியாகவே தமிழில் டைப் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து எப்படி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து நேம் கேட்டிருக்காங்க. உங்கள் நேம் அதில் டைப் பண்ணிடுங்க இங்கிலீஷில். அதே நேமை நீங்கள் வந்து ரெட் ஷீட் வந்து தமிழில் டைப் பண்ணிருங்க. நான் வந்து கூகுள் இன்புட் டூல் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தமிழில் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் குடும்ப பேர் ஏதாவது இருந்தால் நீங்கள் கொடுங்க. இதுவும் நீங்கள் வந்து தமிழ் இங்கிலீஷில் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட டேட் பிக்கர் டூல் நீங்கள் பிக் பண்ணி இதில் வந்து உங்களோட ஏஜை நீங்கள் செலக்ட், அதாவது உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துக்க முடியும். அப்படி இல்லாட்டினா உங்களோட ஏஜை நீங்கள் வந்து டேரெக்டாக என்ட்ரு பண்ண முடியும். இப்போ நான் வந்து என்ட்ரு பண்ணுறேன். வந்து டுவெண்ட்டின்னு கொடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா பேர் கொடுத்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்பா இல்லாட்டினா அம்மா பேர் ஏதாவது ஒன்று கொடுங்க. இதில் வந்து உங்கள் அப்பா அம்மா பேர் கொடுங்க. நான் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்னோடய நேமை நான் அதில் கொடுத்து காமிக்கிறேன். இதில் வந்து கன்ஃபார்மாக உங்கள் அப்பா அம்மா நேம் தான் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இது வந்து என்ன, இது இப்போ வந்து கணேஷ் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்கீங்க. இது வந்து ரிலேஷன்ஷிப் என்னென்னு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து அப்பாவா அம்மாவா நீங்கள் கொடுக்கணும். இதில் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஃபாதர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் செலக்ட் பண்ணேன். என்னோடய நேமை நான் திரும்ப கொடுத்தேன். இதில் வந்து உங்கள் அப்பா நேம் கொடுத்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியாவில் தான் பிறந்தீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் பிறந்திருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டினா நோ கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து இந்தியாவில் தான் பிறந்தேன், அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து எஸ் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு டீயை ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து தமிழ்நாடு செலக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த மாவட்டமும் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து புதுக்கோட்டை நான் பிஏ ப்ரெஸ் பண்ணி எனக்கு வந்து புதுக்கோட்டை செலக்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வில்லேஜ், நீங்கள் வந்து எந்த கிராமமும் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன். நான் வந்து ஆலங்குடியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் இப்போதைக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டம் என்னவோ நீங்கள் இது வந்து நம்ம இந்தியாவில் தான் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்காக இது கொடுத்தோம். கீழே பார்த்தீங்கன்னா particulars of place of present ordinary ரெசிடென்ட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்கள் மாவட்டத்தை நீங்கள் திரும்ப செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து புதுக்கோட்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து உங்கள் வீட்டு நம்பர்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து நியூ ஹவுஸ் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டு நம்பர், இதில் ஏதாவது ஒன்று கொடுத்தாலே போதும். நான் வந்து பழைய வீட்டு நம்பரே உங்களுக்கு நான் கொடுத்து நான் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். இது நான் கொடுக்குற எல்லாமே டூப்ளிகேட் டீட்டெயில்ஸ் தான், நீங்கள் வந்து எதுவும் ட்ரை பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் அடுக்குமாடி கு குடியிருப்பின் கட்டிட்டு, அதாவது உங்கள் பில்டிங் நேம் இருந்தால் நீங்கள் கொடுங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், கன்ஃபார்ம் கொடுக்கணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்களோ அதை நீங்கள் கொடுங்க. இப்போ நான் அதில் கொடுக்குறேன். நான் வந்து திருவரங்குளம்னு நான் டைப் பண்ணிட்டேன். இதே நீங்கள் வந்து தமிழில் டைப் பண்ணுங்கள். திருவரங்குளம் நான் தமிழில் டைப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த ஏரியா அந்த இடத்த நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதே நீங்கள் வந்து தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் தாலுக்கா என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆலங்குடி நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வில்லேஜ் என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஜஸ்ட் அந்த பாக்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே இதில் வந்து எல்லா நேமும் இதில் டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஏதாவது ஒரு ஊர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் இதில் வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட பின்கோடு என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கீழே பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஊரில் இருக்கும் நீங்கள் அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் வந்து திரும்ப திரும்பவும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து போஸ்டல் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் எந்த ஊரோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களோட சட்டமன்ற தொகுதி என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஆலங்குடி தான். ஸோ நான் வந்து நான் ஆலங்குடி நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. மொபைல் நம்பரும் இமெயில் அட்ரஸும் கொடுத்துருங்க. இது ரெண்டுமே கன்ஃபார்மாக கொடுத்துருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களை உங்களை ட்ராக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் மூலமாக ட்ராக் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் கன்ஃபார்மாக கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் ஏற்கனவே யாராவது வந்து voter id வச்சுருந்தாங்கன்னா இதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா இதை ஃபில் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் வெப்கேம் வச்சுருந்தீங்கன்னா இதில் இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட இமேஜை அப்லோட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா சூஸ் ஃபைல் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஃபைல் எக்ஸ்ப்ளோரருக்கு போங்க. இப்போ வந்து டெஸ்க்டாப்பில் வந்து நான் ஒரு இமேஜ் வச்சுருக்கேன். இப்போ நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோ இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை திரும்பவும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஷோ இமேஜ் இது நீங்கள் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து எடுத்துக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஏஜ் ப்ரூஃபும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து உங்கள் சொந்த ஊரில் இருக்கீங்க அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. நீங்கள் அதை டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து voter id வந்து வேறு எங்கேயாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துருங்க. அப்படி இல்லாட்டினா நோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே உள்ள கேப்சாவை நீங்கள் டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எபிக் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த எபிக் நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிடுங்க. நோட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே இங்கே வந்து மொபைல் நம்பர் இமெயில் ஐடி கொடுத்துருக்கோம். ஸோ இது ரெண்டில் இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் வந்து உங்களை கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து மினிமம் வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து இந்த voter id வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. நீங்கள் மறந்துடாமல் இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோட்டோ மட்டும் தான் நான் வந்து அப்லோட் பண்ணி காமிச்சேன். இதில் வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃபும் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் கன்ஃபார்மாக உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக voter id வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.